ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில கூட கிரயத்துக்கு என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே தேவன் நம்மை அவருடைய சொந்த இரத்தத்தை கிரயமாக செலுத்தி நாம் ஒவ்வொருவரையும் மீட்டிருக்கிறார். இதை நாம் நினைவில் கொண்டு நாம் மனிதர்களுக்கு அடிமையாகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நடந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அதை தான் பவுல் இங்கே கொரிந்தியர் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக நேரங்களில் மனிதர்களுக்கு அடிமையாக மாறிவிடுகிறோம். அதை தேவன் விரும்புகிறதில்லை. ஆனால் தேவனுக்கு நாம் அடிமைகளாக இருக்க வேண்டும். வேதத்துல கூட மரியாளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, நான் ஆண்டவருக்கு அடிமை என்று மரியாள் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு நாம் அடிமைகளாக இருக்கலாம், ஆனால் மனிதர்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடாது என்பதை இந்த வேத வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான காரியம். ஏனென்றால் அவர் நமக்காக இந்த பூமியில தேவகுமாரன் மனிதனாக அவதரித்து அவருடைய இரத்தத்தை மனித குலத்துக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக, மீறுதல்களுக்காக, நாம் செய்த எல்லா குற்றங்களுக்காகவும் அவர் தமது இரத்தத்தை சிந்தி அவர் நம்மை மீட்டெடுத்து அவர் இரத்தத்தை கிரயமாக செலுத்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அவர் இரத்தத்தின் மூலமாக தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இரத்தத்தின் மூலமாக தான் நம்முடைய நோய்கள் நீக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை அன்பு தேவன் நம் மீது வைத்து அவருடைய சொந்த இரத்தத்தை அவர் விலைக்கிரயமாக கொடுத்து உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் பெற்று கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் மனதில் கொண்டு நீங்கள் இந்த பூமியில இருக்கிற எந்த மனிதர்களுக்கும் அடிமைகள் ஆகாதிருங்கள். எந்த ஒரு காரியத்திற்கும் நீங்கள் அடிமைகள் ஆகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் தேவனுக்காக நீங்கள் வாழ வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. மரியாள் தன்னை அடிமையாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தாள். அதுபோல நாம நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு நம்மை அர்ப்பணித்து அவருக்காக வாழ்வதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். அதை தான் தேவன் விரும்புகிறார். பவுலும் அதை தான் இங்கு வேத வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்டு எந்த மனிதர்களுக்கும் நாம் அடிமையாகாதபடி தேவன் என்னை அவருடைய சொந்த இரத்தத்தினால் அவர் என்னை மீட்டெடுத்திருக்கிறார் என்ற ஒரு நோக்கத்தோடு நாம் வாழும்போது தேவனுடைய ரத்தத்துல பல ஆசீர்வாதங்கள், நன்மைகள் உண்டு. அந்த ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மீது அன்பு வைத்து நீர் ஆண்டவர் எங்களுக்காக நீர் உம்முடைய ரத்தத்தை சிந்தி கிரயமாக நீர் எங்களை பெற்று எடுத்திருக்கிறீர்களே, அதற்காய் நன்றி. உம்முடைய மேலான அன்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த பூமியில எந்த மனிதர்களுக்கும் அடிமைகள் ஆகாதபடிக்கு மரியாளை போல உமக்கு நாங்கள் அடிமைகளாக இருந்து நீர் உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் நடந்து உமக்காக நாங்கள் இந்த பூமியில வாழ நீர் எங்களை தெரிந்து கொண்ட தயவுக்காய் நன்றி. எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு மேலானது என்பதை நாங்கள் அறிந்து உம்மை இன்னும் அதிகமாக நேசிக்க உம்மோடு கூட வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.